இன்னைக்கு நம்ம ஷோட கெஸ்ட் யார் அப்படின்றது சொல்லிடலாமா பவி?
கண்டிப்பா. தமிழ் சினிமாவில் பல வித்தியாசமான படைப்புகளை வழங்கி வரும் இயக்குனர் வி சி வடிவுடையான் அவர்களே இன்றைய நம் விருந்தினர். Let's welcome director V C Vadivudaiyaan. வணக்கம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கம்மா. நல்லா இருக்கு.
Super sir. So Paambaattam movie release ஆகி நல்ல ரெஸ்பான்ஸ் போயிட்டு இருக்கு. எவ்வளவு சந்தோஷமா இருக்கு உங்களுக்கு?
எந்த ஃபிலிமாக இருந்தாலும் எந்த இயக்குனருக்கும் அது மிகப்பெரிய சந்தோஷமாக தான் இருக்கும். இந்த படத்துக்காக நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ம்.
ஏன்னா ஒரு பீரியடுக்கு அந்த மாதிரியான ஒரு ஃபிலிம் பண்ணுறதுங்கிறது சாதா விஷயம் இல்லை, ரொம்ப டஃப்பான விஷயம்.
கண்டிப்பா.
அது மட்டும் இல்லை, ஒரு அனிமல் பேஸ்டு ஃபிலிம் பண்ணுறதுங்கிறது இன்னும் ரொம்ப கஷ்டமான விஷயம். அந்த மாதிரி ஒரு ஃபிலிம் பண்ணியிருக்கேன், ஒரு ஐடென்டி ஃபிலிமாக பண்ணியிருக்கேன்னு சொல்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ம். சூப்பர் சார்.
கண்டிப்பா சார். ஒவ்வொரு சீன்ஸுமே பார்க்கும்பொழுது அவ்ளோ பிரம்மாண்டமா இருந்தது. மேக்கிங் ரொம்ப அழகா எடுத்து வந்திருக்கீங்க. இந்த ஒரு ஸ்டோரி தான் பண்ணணும் அப்படின்ற ஒரு தாட் உங்களுக்கு எப்ப வந்தது சார்?
இல்லை, இப்போது நிறைய பேட்டர்ன் ஃபிலிம்ஸ் இருக்குது.
ம்.
எல்லாம் ஆர்டிஸ்ட் பேஸில் இருக்கும். இல்லை சில சில இயக்குனர்ஸ் வந்துட்டு ஹீரோவுக்கு கதை சொல்லுவோம். அப்போ அந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் ஃபிலிம் தான் நம்ம பண்ணுவோம். சரி, அது ஒரு ஐடென்டி கிடைக்கணும்னா இந்த மாதிரி வேர்ல்டு வைடுக்கான ஒரு ஃபிலிம் பண்ணுறது தான் பெட்டர்னு சொல்லிட்டு எனக்கு உள் மனமே அடிக்கடி அதான் நினைக்கும்.
ம்.
என்னென்னு சொன்னால் வேர்ல்டு வைடு ஃபிலிமுக்கு தான் போகணும்.
ம்.
ஏன்னா ஒரு இயக்குனரை ஐடென்டி பண்ணுறது வேர்ல்டு வைடு ஃபிலிம் தான். இன்றைக்கி ஹாலிவுட்டில் பார்த்தீங்கன்னாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அனிமல் ஓரியன்ட் ஃபிலிம் பார்த்தீங்கன்னா பெரிய ஐடென்டி ஃபிலிம்.
கண்டிப்பா.
அதனால தான் இந்த இந்த மாதிரி ஒரு ஹிஸ்டாரிக் பேக்ரவுண்டில் இருக்கிற ஒரு ஸ்னேக் ஃபிலிமாக இதை பண்ணியிருக்கேன்.
எஸ். ஸோ சொன்ன மாதிரியே ரொம்ப பிரம்மாண்டமா இருந்துச்சு. ஒரு ஒரு சீனையும் வந்து நீங்க செதுக்கி இருக்கீங்க.
Thanks.
அவ்ளோ சூப்பரா இருந்துச்சு பார்க்கவே. அதே மாதிரி ஒரு பாம்பு பேஸ் பண்ணின ஒரு ஹாரர் மூவின்னு நல்லாவே தெரியுது.
ஹாரர் கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ இந்த ப்ரிப்பரேஷன் எப்ப ஆரம்பிச்சீங்க? இந்த கதை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்களோட கதை தானா சார்?
ஆமாம், என்னோட இது நீங்கள் இது ஒரு ஹாரர் அப்படின்னு இல்லை, இது ஒரு த்ரில்லருடைய பேஸ்டு ஃபிலிம்,
ம்.
ம்.
ஓகே.
ஒரு சைக்கோ த்ரில்லர். அதுதான் அதுக்கு உள்ளே இருக்கிற கண்டென்ட்.
Psycho thrill.
அதுக்கு ஒரு பாம்பு மிகப்பெரிய அளவில் ஸ்கிரிப்டுக்கு தேவைப்பட்டது. பார்த்தோன்னா ஒரு நீங்கள் பார்த்தோன்னா பழைய பழைய அரண்மனைகள் இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், ஒரு பயம் இருக்கும் நமக்கு.
ம்.
அதுக்கு அதை அதுக்கு பின்னணியில் ஒரு பெரிய கதை இருக்கும் இல்லையா? அது வைலன்ஸான கதையாகவும் இருக்கலாம், ரொம்ப சென்டிமெண்டான கதையாகவும் இருக்கலாம். எல்லா பாருங்களேன், பெரிய ஹிஸ்ட்ரி, அரசர்களுடைய ஹிஸ்ட்ரியில் இருக்கிற சுவடுகளை எல்லாம் நீங்கள் பாருங்களேன். அந்த அரண்மனை பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் பெரிய அதிகாரத்தை தனக்கு கையில் வச்சிருந்த அரண்மனையாக இருக்கும். ஆனால் இன்னைக்கு அது சுவடுகளே இல்லாமல் அது பாழடைஞ்சு நீங்கள் உள்ளே போய் பார்க்கும்போதே உங்களுக்கு ஒரு பயம் நர்வஸும் ஏற்படும். இங்கே தான் அவனை வெட்டி கொன்னதுன்னு சொல்லுவாங்க, இங்கே தான் அவனை சங்கிலி பூட்டி சாவடிச்சதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அந்த தண்டனைகள் அதெல்லாம் பயங்கர கோரமாக இருக்கும்.
ம்.
அப்போது அந்த பின்னணியில் இருக்கிற ஒரு கதையில் ஒரு மித்து தேவைப்பட்டுச்சு. இந்த மித்துங்கிறது பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மித்து மேலே நமக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது இல்லையா?
ம்.
நம்ம பார்த்தோன்னா நம்ம ஆதி விஷயங்களை தான் இன்னும் நம்ம நம்பிட்டு இருக்கோம். அந்த மித்து அந்த பேஸில் இருக்கிற ஒரு கிரைம் த்ரில்லர் தான் இந்த படம் பண்ணியிருக்கேன்.
ஆமா. அதே மாதிரியே நான் அவன் இல்லை ஜீவன் அவர்களை யாராலையுமே மறக்க முடியாது.
கண்டிப்பாக
அவரோட ஃபேஸ் பார்த்தாலே நம்ம கண்டிப்பா அந்த ஒரு மூவி அவ்வளோ சூப்பரா ரெஜிஸ்டர் ஆயிருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ரொம்ப வருடங்களுக்கு அப்புறமா அவர் வந்து ஒரு ஹீரோவா பாக்குறோம். சோ அவர் தான் வந்து இந்த கதைக்கு ஆப்டா இருப்பார்னு நீங்க வந்து எப்ப டிசைட் பண்ணீங்க?
இல்லை, தம்பி வெட்டோத்தி சுந்தரம் படம் நான் பண்ணும்போது பண்ணி முடித்தேன். படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த படம் ஜீவன் சார் பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு எனக்கு ஒரு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் எனக்கிட்ட ஃபோனில் பேசினார். ரொம்ப யதார்த்தமாக ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப லைவாக இருக்குது. இப்போ கரணுடைய கேரியர்லேயே வேறு மாதிரி ஒரு படமாக இருக்குது, அஞ்சலிக்கும் ஒரு பிரேக்கப்பில் இருக்குது, ரொம்ப நேர்த்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸு என்னை பாராட்டினார். அப்போ நான் சொன்னேன், ஜி நம்மளும் ஃபியூச்சரில் ஏதாவது ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணலான்னு. அவர் சொன்னார், கண்டிப்பாக நீங்கள் வாங்க, நமக்கு ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணணும். அப்புறம் அது நட்பாக மாறிடுச்சு. பல வாட்டி அவரை மீட் பண்ணுறது, அப்படி பேசுகிறது, அப்படி அப்படி போயிட்டு இருக்கும்போது நான் ஃபுல்லாகவே இந்த ஹாரர் த்ரில்லர் மூவிகளுக்கு போயிட்டேன், பொட்டு அந்த மாதிரி ஃபிலிமுக்கு போயிட்டேன்.
ஆ.
ஏன்னா அது வேர்ல்டு வைடு ஒரு பெரிய மார்க்கெட்டு அது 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 சரி. அந்த மாதிரி ஃபிலிம் பண்ணும்போது ஒரு நாளைக்கு திடீர்னு திருப்பியும் சொன்னார், வடிவேலன் ஒரு கதை இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு. அப்போ நான் ஒரு ஸ்கிரிப்ட் போய் சொன்னேன்.
ம். ம்.
அவர் சொன்னார், இல்லை நான் ரிட்டர்ன்ஸ் வரணும், அப்போ அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்கிரிப்ட் சொன்னீங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்குன்னு. நான் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டு இந்த ஸ்கிரிப்ட் அவர்கிட்ட திருப்பி போய் சொன்னேன்.
ம்.
சொன்னோன்னே அவருக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு.
ம்.
அப்படி தான் இந்த ப்ராஜெக்ட்டு ஸ்டார்ட் ஆனது.
Super sir.
அது இதில் அவர் டூயல் கேரக்டர் பண்ணியிருக்காரு. ஒன்று அப்பா கேரக்டர், அப்பா கேரக்டருக்கும் பையன் கேரக்டருக்கும் டோட்டல் டிஃப்ரெண்ட் பண்ணியிருப்பார்.
ம்.
சாருக்கு ஒரு பெரிய ப்ராஜெக்ட் தான்.
ம்.
கண்டிப்பா.
கண்டிப்பா சார்.
நாங்க கூட அவர் என்னடா நடிக்கல, அவர் என்ன பண்றாரு, ஆக்டிங்ல இருந்து டோட்டலா மாறி வேற ஏதாவது ஒரு ஃபீல்டு போயிட்டாரான்லாம் யோசிச்சுட்டு இருந்தோம்.
கண்டிப்பாக.
ஒரு சரியான கம்பேக்கா இருக்கு அவருக்கு.
இல்லை, அவர் சார் ஒரு உடனே எந்த ஸ்கிரிப்டுக்கும் ஓகேன்னு சொல்ல மாட்டார். அவர் நிறைய ஸ்டடி பண்ணக்கூடிய ஆள், கதை மேலே மிகப்பெரிய கான்ஃபிடென்ட் உள்ளவர்.
ம்.
அந்த ஸ்கோப்பை எதிர்பார்ப்பார், தனக்கு என்ன அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு. ஒரு மிகப்பெரிய நடிகர், மிகப்பெரிய ஆர்டிஸ்ட்டு.
ம்.
ஒரு ஒரு எந்த ஒரு சீன்ஸு சொன்னாலும் ஒரு லைவாக அதை கொண்டு போய் சேர்க்கறதுல ரொம்ப கவனமாக இருப்பார்.
All the best. அவர் மிகப்பெரிய, அவர் நிறைய படம் பண்ணணும், அதுதான் என்னுடைய ஆசை. நிறைய
கண்டிப்பா.
கண்டிப்பா சார். அ நீங்க முன்னாடி பேசும்போதே சொன்னீங்க, அந்த கதைய எவ்ளோ அழகா வந்து நீங்க எடுத்துட்டு வந்திருக்கீங்க அப்படின்றத. அ பொதுவா வந்துட்டு ஒரு வரலாற்று கதைய எடுத்து அத படமாக்குறதுன்றது வேற. அ நம்மளே ஒரு புது வரலாற உருவாக்குற மாதிரியான ஒரு பிம்பத்த மக்கள் கிட்ட கொண்டு போய் குடுக்கணும். அதுவும் சரியா கொடுக்கணும் அப்படின்னு நீங்க ரொம்ப நேர்த்தியா வந்து இந்த படத்த குடுத்திருக்கீங்க.
கண்டிப்பாக.
இந்த படத்துக்காக என்னென்ன மாதிரியான ரெஃபரன்ஸ்லாம் நீங்க எடுத்துக்கிட்டீங்க சார் நீங்க?
நான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு இப்போ பாகுபலி மாதிரியான பிரம்மாண்ட படங்கள் பார்த்தாச்சு ஆடியன்ஸு.
ம்.
ஆ.
இன்னும் அதுக்கு மேலே உள்ள படங்களும் பார்ப்பாங்க ஆடியன்ஸு. பிரேக் ஹார்ட் அந்த மாதிரி ஆங்கிலத்தில் நிறைய படங்கள் பார்த்தாச்சு. இந்த மாதிரி ஒரு நம்ம இந்திய கல்ச்சரில் இருக்கிற ஒரு ஃபிலிமை தொடும்போது நமக்கு பட்ஜெட்டுங்கிற ஒரு பெரிய விஷயம் இருக்குது.
ம்.
ஏன்னா ஒரு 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 பெரிய பாகுபலி மாதிரியான படங்களை நம்ம பார்த்துட்டு நம்ம ஒரு ஒரு காம்பேக்டான ஒரு பட்ஜெட்டுக்குள்ளே ஒரு ஃபிலிம் பண்ணும்போது நமக்கு நிறைய டஃப் இருக்கும்.
ம்.
என்னென்னா அந்த படங்களில் மிகப்பெரிய அளவில் பொருட்செலவு பண்ணுவாங்க, பல கோடிகள் இறைப்பாங்க.
ஆமா.
ஆனால் இதில் வந்துட்டு என்னென்னா அதை கொண்டு வர்றதுக்கு நம்ம தான் போராட வேண்டியது இருக்கும். ஏன்னா நிறைய விஷயங்களை நம்ம திரும்ப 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 அதை ஆடியன்ஸுக்குள்ளே கொண்டு போய் ரியல் கொடுக்கணும், அது தப்பாயிடக்கூடாது, அந்த ஃபீலிங் அப்படியே இருக்கணும்.
ம்.
காஸ்டியூம் ஆகட்டும் எல்லாத்துக்கும் பார்த்தோன்னா நமக்கு அந்த பெரிய படத்துக்கான அந்த ஒத்துழைப்பு கிடைக்காது.
ம்.
என்னென்னா பட்ஜெட் ரீதியாக நம்ம அதை நகரவே முடியாது. அப்போது நம்ம அது நானே தான் அது ஹோம்ஒர்க் பண்ணணும், நிறைய விஷயங்களை நானே தான் போய் தேடணும். இப்போ காஸ்டியூம்லேருந்து எல்லாமே நானே மெனக்கெட்டு மெனக்கெட்டு நானே போய் பர்ச்சேசிங் அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாமே ஆ நானே ஃபுல்லாக போய் இறங்கி ஒர்க் பண்ணதுனால தான் அந்த குவாலிட்டி கொடுக்க முடிஞ்சது.
நீங்களே தான் பண்ணீங்க.
ஒரு வரலாறு சம்பந்தமான ஒரு படம் எடுக்கும்பொழுது என்ன மாதிரியான சேலஞ்சஸ்லாம் நீங்க ஃபேஸ் பண்ணீங்க சார்?
உங்களுக்கு ஒரு ஆர்டிஸ்டை பார்த்த உடனே அவங்க வரலாறு பின்னணியில தான் இருக்கிறாங்கிறத அவங்களுடைய அந்த விஷுவலே சொல்லணும்.
ம்.
உங்களுக்கு அவங்க ஒரு ராணிங்கிறத அவங்களுடைய தோற்றமே காட்டி கொடுத்துடணும். இப்போ மல்லிகா ஷரவத் இந்த படத்தில் பண்ணியிருக்காங்க.
ஆமா. ம்.
அவங்கள எல்லாருமே ஆர்டிஸ்ட் பார்த்தேன்னா எல்லா படங்களையும் அவங்கள ஒரு கிளாமர் ஆர்டிஸ்டாகவும் இதாகவும் தான் பார்க்குறேன் பார்த்துருப்பாங்க.
ஆமா.
அப்போ இதில் நம்ம மாத்திர அவங்களுடைய அந்த லுக்கை பார்த்த உடனே ஆடியன்ஸுக்கு ஃபிட்ஸ் ஆகணும். ஓ, பீரியடிக்கில் இருக்கிற மல்லிகா ஷரவத், அவங்க இப்போ உள்ள குத்தாட்டம் படுற மல்லிகா ஷரவத் அப்படிங்கிறத மைண்டில் கொண்டு வந்துடக்கூடாது.
<laughs>
கொண்டு வந்தேன்னா அந்த கதை அவங்களோட ஒட்டி போகாது. அதையெல்லாம் நம்ம அந்த லுக்கில் தான் கொண்டு வர முடியும்.
ம்.
இப்போ சின்ன சின்ன அவங்களோட ஜோல்ஸ் ஆகட்டும், அவங்களுடைய ஹேர் ஸ்டைல் ஆகட்டும், அவங்களுடைய அந்த புடவையுடைய அந்த டீட்டெயில்ஸ் ஆகட்டும், எல்லாமே அந்த பீரியடிக்காக தொட்டு தொட்டு தான் நம்ம பண்ணணும். அதுக்கு நிறைய ரெஃபரன்ஸ் எடுக்கணும், நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணணும். பண்ணிச்சுன்னா தான் அதை பெருசாக கொண்டு போய் நம்ம சேர்க்க முடியும்.
ஸோ மெயின் கேரக்டரே வந்து ஆக்சுவலா மல்லிகா ஷெராவத் தான். அவங்க தான் அந்த கிங்டம் வச்சிருக்காங்கங்கிற மாதிரி ரொம்ப அழகா காமிச்சிருக்கீங்க. மல்லிகா ஷெராவத் அவர்கள் தான் இந்த கேரக்டருக்கு கரெக்டா இருப்பாங்கன்னு நீங்க எப்ப வந்து யோசிச்சீங்க? ஏன்னா கிளாம் ஹீரோயினா நம்ம எல்லாருக்குமே மல்லிகா ஷெராவத்தை தெரியும். பட் இந்த ரோலுக்கு அவங்க கரெக்டா செட் ஆவாங்கப்பா அப்படின்னு நீங்க எப்ப முடிவு பண்ணீங்க?
கண்டிப்பாக. இல்லை, ஸ்கிரிப்ட் முடித்த உடனே நமக்கு தாங்கி பிடிக்கிறதுக்கு ஒரு ராணி வேணும் இல்லையா?
ம்.
இப்போ பாகுபலியில் பார்த்தீங்கன்னா நம்ம தாங்கி பிடிக்கிறதுக்கான ஒரு கேரக்டர் வேணும் இல்லையா? அது மட்டும் இல்லை, நமக்கு ஒரு ஒரு ஹிந்தி படம் பெரிய அளவில் ஹிந்திக்கு ஸ்கோரிங் ஆகிறதுக்கு நமக்கு ஒரு பெரிய ஆமாம் பேன் இண்டியாவாக மாறுறதுக்கு ஒரு ஆர்டிஸ்ட் வேணும் அப்படின்னு தோணுச்சுது.
ம். பேன் இண்டியாவா?
இப்போ மல்லிகா ஷெராவத்துக்கிட்ட ஸ்கிரிப்ட் அனுப்புனேன்.
ம்.
அவங்களுக்கு உடனே ஸ்கிரிப்ட் லைக் ஆயிடுச்சு.
ஓ!
ஓ ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னாங்க. அதுக்கு பிறகு நேரடியாக போய் பேசினோம். பேசிட்டு பேசின உடனே ஓகே உங்கள் ஸ்கிரிப்டு நல்லா இருக்குது நான் பண்ணுறேன் அப்படின்னாங்க.
ம்.
அப்புறம் ஃபஸ்ட் டே ஷூட்டுக்கு வந்தாங்க. எனக்கு இல்லை இப்போ ஹிந்தி லாங்குவேஜ் பெரிய ப்ராப்ளம்.
ஓகே.
ஆனால் நான் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி காட்டுவேன்.
ஆ.
அதனால் அவங்க பயங்கர இம்ப்ரெஸ் ஆகி எந்த ஷார்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடியும் டைலாக் படித்து முடித்த உடனே அவங்க சொல்லுவாங்க, சார் பெர்ஃபார்ம் பண்ணி காட்டுங்கன்னு. உடனே நான் அப்படியே அதை ரிஃப்ளெக்ட் பண்ணுவாங்க.
ஆ. அந்த கேரக்டராவே நடிச்சு காமிச்சிடுவீங்க.
ஓகே ஆமாம் பண்ணுவேன். உடனே அவங்க அதை ரிஃப்ளெக்ட் பண்ணுவாங்க, அவங்க மைண்டுக்குள்ளே ஏற்றிக்குவாங்க, இதான் டைரக்டர் ஃபீல் பண்ணுறாருன்னு.
ம்.
உடனே அதை டபுளாக கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க.
ஓவரால் உங்களுடைய கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா, படத்துல வந்து சைக்கோ மாதிரியும், நீங்க நேர்ல வந்து சாந்த சொரூபன் மாதிரியும்,
<laughs> இறைவா.
ம்ஹ்ம்.
டைரக்டரா நீங்க எப்படிப்பட்ட ஒரு ஃபேஸ்ல இருப்பீங்க சார்?
இல்லை, அது இப்போ நம்ம ஜெயிக்கணுங்கிற ஒரு வெறி உள்ளே இருந்துகிட்டே இருக்குல்ல.
ம்.
பெரிய பெரிய படம் பண்ணணும், பெரிய பெரிய பட்ஜெட் படங்கள் பண்ணணும், பெரிய வேர்ல்டு வைடுக்கு படம் பண்ணணும், நம்ம ரூட்டு தனியாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உள்ள ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும்ல.
ம்.
அப்போ இயக்குனராக வெறி தான் பிடிக்கும். ஸ்பாட்டில் சும்மா இருக்க முடியாதுல்ல.
ஆமா. கண்டிப்பா.
நல்ல டஃப்பாக ஒர்க் பண்ணால் தானே இப்போ நம்ம அவுட்புட்டு கொண்டு வர முடியும். அதுவும் இல்லை, நமக்கு பட்ஜெட் ரீதியாக எப்போவுமே ஒரு டூரேஷன் இருக்கும், இவ்வளவு இவ்வளவுக்குள்ளே படத்தை முடிக்கணும், இப்படி பண்ணணும் அப்படின்னு. அப்போ நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் ஆகணும், வெறி பிடித்து தான் ஒர்க் பண்ணி ஆகணும்.
ஓகே. அதே மாதிரி இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு பீரியாடிக் மூவிங்கிறதுனால அந்த கிங்டம் செட்டப்லாம் வந்து எப்படி ஃபுல் அண்ட் ஃபுல் சிஜிலேயே வந்து கவர் பண்ணிட்டீங்களா?
இல்லை அது இல்லை அது மும்பையில் நிறைய போர்ஷன்ஸு ரியல் இருந்த ஏரியாவுக்குள்ளெல்லாம் போய் அந்த மாதிரி ஷூட் பண்ணோம்.
இல்ல கொஞ்சம் செட்டும் போடுற மாரி இருந்துச்சா? ம். ஓகே.
ஆமாம், அந்த லைட்டில் நிறைய சீட் பண்ணியிருப்பேன் அந்த லைட்ஸால்.
ம்.
ஏன்னா ரெஃபரன்ஸ் எல்லாம் எடுத்து தான் அது ஒர்க் பண்ணேன் நிறைய. இந்த மாதிரி இருந்துன்னா நமக்கு ஒரு மூடு க்ரியேட் பண்ணும், ஆர்டிஸ்ட் இந்த இதில் வந்துன்னா தான் பெரிய படங்களுக்கு ஒரு ஈக்குவல் இந்த படத்தை கொண்டு போய் சேர்க்க முடியும்.
ம்.
சில போர்ஷன் எல்லாம் சிஜி. அது எப்படின்னா நம்ம ஒரு பார்ட்டு ஒரிஜினல், ஒரு பார்ட்டு சிஜி, அப்படி அடாப்ட் பண்ணியும் சில இடங்கள்.
சிஜி. ஆ. ஏன்னா சிஜிங்கிறது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா இப்போ ஒரு மூவி ரிலீஸ் ஆகுது, அதுல சிஜி ஒர்க் நிறைய இருக்குன்னா ஆடியன்ஸ்க்கு அந்த சிஜி ஒர்க் பிடிக்கலன்னா ஈஸியா சொல்லிடுவாங்க, இல்லப்பா சிஜி ஒர்க் அது நல்லாவே இல்ல, ஒரு அட்வான்ஸ்மெண்ட்டே இல்ல, அது பக்காவா ஒரு சிஜின்னு தெரியுது, எங்களால அந்த கதைக்குள்ளேயே போக முடியலன்னு அவ்வளோ ஈஸியா சொல்லிடுவாங்க. பட் இது ஒரு பீரியாடிக் மூவி அண்ட் பாம்பு பேஸ் பண்ணின ஒரு கதை, ஃபுல் அண்ட் ஃபுல் பாம்பு ரிலேட்டடா இருக்கிற ஒரு பீரியாடிக் மூவிங்கும் போது சிஜி ஒர்க் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதுக்கு என்ன மாதிரியான சேலஞ்சஸ்லாம் இருந்துச்சு? சிஜிக்குன்னு ஒரு பட்ஜெட் வச்சிருப்பீங்க, ஸோ அதை பத்தி சொல்லுங்க.
இப்போ ஒரு ஹிஸ்டாரிக்கல் பேஸ்டு ஃபிலிம் நம்ம தொடரணுன்னாலே சிஜி ஆட்டோமேட்டிக்கலாக அதோட அடாப்ட் ஆகிடும்.
ம்.
ஏன்னா அந்த பிரம்மாண்டத்தை அப்போ தான் மேக்ஸிமம் எங்கேயாவது கொண்டு போய் சின்ன சின்னதாக டச் பண்ணி கொண்டு வர முடியும்.
ம்.
அந்த மாதிரி ஒரு ஒரு சிஜி பேஸ்டு நம்ம ஃபிலிம் பண்ணணும்னு முடிவு பண்ணும்போதே நிறைய டெக்னீஷியன்ஸ் இருக்காங்க. முந்தியெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிஜிங்கிறது நமக்கு பெரிய டஃப்பாக இருந்தது. இன்றைக்கி நமக்கு அது ஈஸியாகிருச்சு.
ஆமா.
ஏன்னா எல்லா மேக்ஸிமம் சிஜி படங்கள் பண்ணுற இயக்குனருக்கு சிஜி பேஸ் தெரியும். இப்போ என்ன என்ன எடுத்துட்டேன்னா நானே சிஜி போர்ஷன் இப்போ சில டைரக்டர்ஸ் ஃபஸ்ட்டு படம் பண்ணும்போது உங்களுக்கு சிஜி ஷார்ட் எடுக்கணும்னு சொன்னால் ஒரு அச்சம் இருக்கும்.
ம்.
ஐயோ இது எப்படி வரும், சிஜிக்காரங்க நாளைக்கு இது தப்பாக சொல்லுவாங்களா அப்படின்னு எல்லாம் இருக்கும்.
ஆமா.
நீங்கள் ஒரு அந்த மாதிரி ஃபிலிமே நான் பார்த்தேன்னா பொட்டு, நான் அதுவும் ஹாரர் த்ரில்லர், அதில் வந்து சிஜி பேஸ் பண்ணியிருப்பேன்.
ஆமா.
என்னோட எல்லா படங்களும் பார்த்தேன்னா அந்த சிஜி பேஸ்டு வந்துகிட்டே இருந்ததுனால இது ஒரு ஒரு பெருசாக போனதுனால இதில் எனக்கு ஈஸியாக இருந்தது. ஏன்னா நானே ரெடி ஆகிக்குவேன். ஓ இந்த இடம் இப்படி நம்ம பண்ண போகிறோம், இதுக்கு க்ரீன் மேட் இப்படி தேவைப்படுது, இதுக்கு இது தேவைப்படுது, இதுக்கு ஸ்டோரி போர்டு இப்படி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானே ஒரு ஃபேப்ரிகேட் பண்ணி ரெடி ஆகிக்குவேன்.
ம். மைண்ட்லயே பிக்சர் ஃபார்ம் பண்ணிடுவீங்க.
ம மடி மைண்டில் பிக்சர் பண்ணிக்குவேன். பாம்பு இந்த சைடில் இருந்து தான் வரப்போகுது, இவனுக்கு லுக் இப்படி வேணும் எங்கிறது நம்ம ஆட்டோமேட்டிக்கலாக ஃபிட்ஸ் ஆகிடுவோம்.
ஆ.
நம்ம அதுக்குள்ளேயே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் அதையே யோசிச்சுட்டு இருக்கும்போது அப்புறம் ஈஸி தானே உங்களுக்கு.
கண்டிப்பா.
அதுக்கு பிறகு அதுக்கு அது சிஜியை பற்றி நிறைய விஷயங்கள் படிச்சிருப்போம். அது தெரியலன்னா ஒரு விஷயம் நம்ம ஒரு வாட்டி பண்ணிட்டு அதுலேயே நம்ம தெரிஞ்சிடுவோம், இதுதான் இதோட விஷயம்னு சொல்லிட்டு அடுத்த ஃபிலிமில் இன்னும் அதை பெருசாக்குவோம். இதோ இப்போ அடுத்த ஃபிலிம் பண்ணுற ஒரு dog based film, world wide தடை செய்யப்பட்ட ரெட்ஃபுல் டாகுடைய ஒரு ஹிஸ்ட்ரி தான் தோண்டி பண்ணுறேன்.
ம். Okay.
பெருசாக இருக்கும் அந்த படம். கிட்டத்தட்ட ஐநூறு வேர்ல்டு வைடு டாக் கொண்டு வந்திருக்கேன். அது எனக்கு இப்போ இந்த படத்தால் இன்னும் அந்த படம் எனக்கு டபுள் மடங்கு சிஜிக்கு ஸ்கோரிங் ஆகுது.
ம்.
இல்லையா? எனக்கு இன்னும் அது சிஜிக்கு இன்னும் அட்வான்டேஜ் அடுத்த கட்டத்தில் கொண்டு போய் நிப்பாட்டுறதுக்கு அந்த இந்த ஒர்க் எனக்கு இதுதான். நம்ம பண்ண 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 அது நமக்கு பயப்பட்டுடுது இல்லை, நமக்கு
கண்டிப்பா.
கண்டிப்பா சார்.
ஈஸி ஆகுது இல்லை. நமக்கு நம்ம ஒரு ஸ்கிரிப்டில் எழுதுகிற வரியை அப்படியே ஷூட் பண்ண முடியும் இல்லை.
கண்டிப்பா.
முந்தைய ஃபஸ்ட்டு ஃபிலிமெல்லாம் நமக்கு ஒரு பயம் இருக்கலாம், அது போக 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 அது நமக்கு அது பழகிடும்.
உங்களுடைய படங்கள்ல வந்து பாம்பு, டாக்ஸ் இந்த மாதிரிலாம் வச்சு எடுக்கும்பொழுது, நீங்க வந்து அனிமல் பயங்கரமா லவ் பண்ற ஒருத்தரா இருக்கீங்களா சார்?
அனிமல் பயங்கரமாக லவ் பண்ணுறதுன்னா இப்போ ஒரு உதாரணம் பாருங்களேன், தேவர் ஃபிலிம்ஸ் நிறைய படங்கள் பண்ணிட்டாங்க.
ம். ம்.
அந்த படங்களை இன்னும் நம்ம மறக்கவே முடியாது. நீங்கள் ஒரு எலிஃபண்ட் ஃபிலிம்னா அது தேவர் ஃபிலிம்ஸ் தான்.
ஆமா.
அந்த மாதிரி ஃபிலிம் பண்ணுறதுக்கு இங்கே ஆள் இல்லை.
ம்.
நீங்கள் வேர்ல்டு வைடில் பாருங்களேன், நிறைய படங்கள் இருக்குது வேர்ல்டு வைடில். தமிழில் இப்போ படம் பண்ணுறதுக்கு ஆளுகள் இல்லை. ஏன்னா அது ஒரு பெரிய டஃப்.
ம்.
அதுக்கு ஒரு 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 டாக் ஒரு நாற்பது பேரை அட்டாக் பண்ணி கடிக்குதுன்னா ஒரு நாற்பது சிங்கத்துடைய வேல்யூங்கிறாங்க அந்த டாக்கு. அந்த டாக் அட்டாக் பண்ணுதுன்னா அதை ஷூட் பண்ணுறதுங்கிறது ஒரு சாதா விஷயம் இல்லை. அது ரொம்ப உங்களுக்கு நிஜத்தையும் கொடுக்கணும். அந்த டாக்கு கொஞ்சம் அட்டை மாதிரி தெரிஞ்சுனாலும் நீங்கள் ஒட்ட மாட்டீங்க ஸ்கிரிப்டுக்குள்ளே.
<laughs> ஆமா.
அப்போ மிகப்பெரிய மெனக்கடல் வேணும்.
ஓகே.
ரொம்ப டஃப்பாக அதை யோசிக்கணும். யோசிச்சாதான் இந்த அனிமல் ஃபிலிம். உங்களுக்கு முந்தியெல்லாம் ஒரு யானையை வச்சுட்டு ரெண்டு க்ளோஸ் எடுத்துட்டு அதை அங்கங்கேயா கட் பண்ணி போட்டு அதுக்கு ரியாக்ட் எல்லாம் ஒரு ஃபீலை கொடுத்து ஒரு ஆர்ஆரை கொடுத்து அது சினிமா அப்போ ட்ரா வேறு பேட்டர்னில் இருந்தது. இன்னைக்கு அப்படி கிடையாது.
ம்.
உங்களுக்கு ஒரு டாகு பாஞ்சு ஒரு நாற்பது பேரை போடுதுன்னா, அந்த ஒரு சிங்கமே இருக்கட்டும், ஒரு நாற்பது பேரை அது அட்டாக் பண்ணுதுன்னா அதோடைய பவர்ஃபுல் அப்படி இருக்கணும்.
ம். கண்டிப்பா.
அப்படி இல்லைன்னா உங்களுக்கு அது அப்போ அதுக்கு நிறைய மெனக்கடணும். ஏன்னா இன்னைக்கு டிஜிட்டல் வேர்ல்டு அப்படி இருக்கு. சினிமா வில்லேஜை நோக்கி இருக்குதோ இல்லையோ, எல்லாருடைய மொபைலையும் நோக்கி இருக்கு.
கண்டிப்பா.
இன்னைக்கு வேர்ல்டு வைடு வேற இல்லையா? உங்களுக்கு அந்த தரத்துக்கு நீங்க இந்த குக்கிராம எங்க நம்ம சென்னையில இருந்துட்டு வேர்ல்டு வைடுக்கு ஃபிலிமை இன்னைக்கு பண்ணலாம்.
ம்.
கேட்டு ஓப்பன்ல இருக்குது இருக்கு.
அவ்ளோ அட்வான்ஸ் ஆயிருக்கு.
அது ஒரு நடிகன் இருக்கும்போது தான் அது எந்த லாங்குவேஜ்னு பிரச்சனை ஆகுது.
ம்.
நீங்க அதை இல்லாம தூக்கிட்டு ஒரு அனிமலை ஃபிக்ஸ் பண்ணுங்களேன், அந்த அனிமல் வேர்ல்டு வைடுக்கு ஹீரோ அவர்.
<laughs> கண்டிப்பா.
எனக்கு இப்போ பார்த்தீங்கன்னா பாம்பாட்டத்தில் பாம்பு தான் எனக்கு ஹீரோ.
ம்.
ஏன்னா நான் அந்த பாம்பை தான், பாம்பு சிஜியில் கூட ஒர்க் பண்ணும்போது சில இடங்கள் அது கரெக்டாக இல்லைன்னு சொல்லும்போது கூட நம்ம அதை மெனக்கிடுறது, எனக்கு அவர் தான் ஹீரோ இல்லையா?
ம். ஆமா.
இப்போ ராமநாராயணன் சார் ஒரு அனிமல் ஃபிலிம் பண்ணுறாருன்னா அந்த குரங்கு தான் அவருக்கு ஹீரோ.
ம்.
அந்த குரங்கு கரெக்டாக இருந்தாருன்னா அவர் வேர்ல்டு வைடு அவர். இப்போ பாருங்களேன், சிம்பன்சியோட படங்கள் நிறைய படம் பாருங்களேன், வேர்ல்டு வைடு அதுதான் இன்னைக்கு குழந்தைகள் அவ்வளோ விரும்புகிறாங்க.
ஓகே.
நீங்கள் வேர்ல்டு வைடுக்கு அந்த மாதிரி படங்கள் பண்ணும்போது உங்களுக்கு தாக்கம் வேர்ல்டு வைடில் இருக்கிற சைல்டு கிட்ட இருக்கும்.
ம்.
அது எந்த லாங்குவேஜுக்கும் கொண்டு போய் சேர்க்கலாம். நீங்கள் எந்த குக்கிராம வேர்ல்டு வைடில் சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்கிற ஒரு நீக்ரோ கையில் கூட அது கொண்டு போய் சேர்க்கலாம்.
ஓகே. ஓகே. சோ பாம்பாட்டம்ல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பாம்ப பேஸ் பண்ண கதைங்கிறதுனால முக்காவாசி இல்ல ஃபுல்லாவே சிஜி வொர்க் தான் இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
பாம்பு ஏன்னா நம்ம ரியலா வந்து அ பேஸ் பண்ணி எடுக்க முடியாது. பட் அடுத்த படம் வந்து டாக் பேஸ்டா இருக்குன்னு சொன்னீங்கல்ல. சோ அது எப்படி ஃபுல் அண்ட் ஃபுல் சிஜியா இல்ல நிஜமான நாயோட வந்து ஷூட் பண்ண போறீங்களா?
இல்லை, நான் ஒரு சில இடத்துல நெஜ டாகை யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு பிளான் போடுறேன்.
என்ன மாரி பிளான் வச்சிருக்கீங்க?
ஏன்னா அந்த க்ளோஸ் எல்லாம் அப்போந்தான் ரொம்ப கண்ணு அதெல்லாம் ரொம்ப இதாக இருக்கும். அதுக்கு பெர்மிஷனுக்கெல்லாம் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன். அது எப்படி நடக்குதுன்னு தெரியல.
ஓகே.
ஏன்னா நம்ம இந்தியாவில் இல்லை இந்த டாக், பேன் ஆயிடுச்சு.
பேன் ஆயிருக்கு.
வேர்ல்டில் ஆஸ்திரேலியாவில் மட்டும்தான் இருக்குது. ஆமாம், அது கொண்டு வர்றதுக்கு நிறைய கஷ்டங்கள் இருக்குது. அது எப்படின்னு பார்ப்போம், அது பார்த்துட்டு தான் அது முடிவு பண்ணணும்.
ஓகே.
கண்டிப்பா சார்.
ஆனால் சிஜி ரொம்ப ஹெல்ப் பண்ணும், அதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும்.
ம்.
பாம்பாட்டம் படம்ல வந்து நெறைய இடங்கள்ல வந்து சிஜி வொர்க் பண்ணதா சொல்லியிருக்கீங்க. அ போட்ட பட்ஜெட்குள்ள வந்து சிஜி வொர்க் முடிஞ்சிருச்சா? இல்ல அத தாண்டி போச்சா சார்?
இல்லை இல்லை நம்ம எந்த ப்ராஜெக்ட்டு நம்ம தொடும்போதும் ஒரு அளவுகோலோடு தான் நகருவோம்.
ம்.
சினிமா அதுதானே, ஒரு அளவுகோல் இல்லாமல் நம்ம ஒரு ப்ராஜெக்டே கமிட்டட் ஆகாது. நம்ம ஃபிக்ஸ்ட் ஆகுவோம், இவ்வளோ ரூபாயில தான் இந்த படத்தை முடிக்கணும், அப்போ தான் இதை இவ்வளோ ரூபாய்க்கு விற்க முடியும். நான் அந்த ப்ராஜெக்டே ஓப்பனில் இருந்து டிஜிட்டல் எல்லாம் கமிட்டட் பண்ணி தான் ஷூட்டே போனேன்.
ஓகே.
அப்போ நமக்கு தெரியும் இவ்வளோ ரூபாயில ஒரு ப்ராஜெக்டை முடிக்கணும். நமக்கு தெரியும், நம்ம ரொம்ப காம்பேக்டான இயக்குனர். நம்ம பெரிய பிரம்மாண்டமாக ஷூட் பண்ணாலும் காம்பேக்டாக தான் ட்ராவல் ஆகுவேன் ரொம்ப. ஏன்னா நான் அப்படி தான் நினைக்கிறேன், ரொம்ப காம்பேக்டாக போகக்கூடியது.
<laughs> ஓகே. சோ நீங்க இன்டர்வியூ பண்ணும்போதே நெறைய வார்த்தைகள் யூஸ் பண்ணதுன்னா, வேர்ல்ட் வைட் மூவி தான். எனக்கு வேர்ல்ட் வைட் சினிமா தான் வந்து பண்ண ரொம்ப பிடிக்கும் அப்டின்னீங்க.
எஸ்,
பட் ஆக்சுவலா இப்ப நம்ம பாம்பாட்டம் மூவியே எடுத்தோம்னா, பேஸ் பண்ணது வந்து தமிழ். தமிழ் ஸ்கிரிப்ட்ட பேஸ் பண்ணின ஒரு கதை. அதுவும் இல்லாம தமிழ் ஆக்டர்ஸ்லாம் நடிச்சிருக்காங்கங்கும்போது, தமிழ் ஆடியன்ஸ்க்கு ஃபர்ஸ்ட் இந்த மூவி வந்து நல்லா ரீச் ஆகணும்னு நீங்க வந்து யோசிச்சீங்களா? அது மட்டும் இல்லாம தமிழ் ஆடியன்ஸோட ரிசப்ஷன் எப்படி அனிமல் பேஸ்ட் மூவிக்கு?
நீங்கள் ஒரு அனிமல் பேஸ்டுன்னு சொல்லும்போதே நீங்கள் அதுக்கு டிசைனு அதோடைய ஃபீல் எல்லாம் உங்களுக்கு இதாக இருக்குன்னா இன்ஃபேக்ட் பண்ணுவோம் உங்களை.
ம்.
அது ஒரு சைல்டாக இருந்தாலும் உடனே அதை கிளிக் பண்ணுவோம். நீங்கள் ஒன்றும் இல்லை, லயன் ஒரு ஃபிலிம்னு வைங்க, அந்த ஃபிலிமை நீங்கள் பார்க்கும்போது சைல்டு உடனே அதை கை வச்சிடுவான்.
ம். ஆமா.
ம்.
நீங்கள் அதை பார்க்கணுன்னு ஆசைப்படுவான். அவன் உங்கள் பேரண்ட்டை என்ன செய்வான், தியேட்டருக்கு கூட்டிகிட்டு போவான்.
ம்.
நீங்கள் நம்ம ஒரு ச ஒரு ஒரு அனிமல் ஃபிலிம் நம்ம பண்ணும்போதே நம்ம மைண்டு ஃபுல்லாகவே ஒரு சைல்டை தான் குறி வைக்கிறோம்.
ஆ.
அவனை என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்காக தான். இப்போ ஹாரர் ஃபிலிம் யார் அதிகம் பார்க்குறா?
ஆமா. குழந்தைங்க ரசிச்சு பாப்பாங்க.
சைல்டு, குழந்தைங்க தான் பார்க்குறாங்க. குழந்தைகள் பார்த்துட்டு சூப்பர்னு அவன் தான் பேரண்ட்டை கொண்டு வந்து தியேட்டருக்கு கூட்டிகிட்டு வர்றான்.
ம்.
புரியுது இல்லையா? அப்போ வேர்ல்டு வைடான ஒரு அனிமல் ஃபிலிம் பண்ணும்போது வேர்ல்டு வைடில் இருக்க குழந்தைகளுக்கு அந்த தாக்கம் வரும்.
ம்.
அது கண்டிப்பாக உங்களுக்கு ஈஸி, உங்களை ப்ரமோட் பண்ணிக்கிறதுலையும் ஈஸி. ஆனால் நீங்கள் ஒர்க் பண்ணுறது மிகப்பெரிய கஷ்டம். ஒரு ஆர்டிஸ்ட்னு சொன்னால் நீங்கள் ஷார்ட்டை வச்சுட்டு டக்குன்னு உங்ககிட்ட சொன்னால் கேட்பாங்க.
ம்.
ஒரு அனிமல்கிட்ட இருந்து உங்களுக்கு உங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு டாகு நம்ம கழுத்தை கவுதுன்னு வைங்களேன், அந்த ஃபீலை நம்ம கொடுக்கணும். ஆர்டிஸ்ட்கிட்ட இருந்து வேணும். அப்புறம் அந்த சட்டை அது கடித்த இடத்துக்கு ஃபோர்ஸ் இல்லைன்னு சொன்னால் அந்த ஃபீலு சிஜியில் வரவே வராது.
கண்டிப்பா.
அதெல்லாம் பண்ணும்போது தான் சாதா விஷயம் இல்லை. ஆனால் அனிமல் ஃபிலிம் உங்களுக்கு பெருசு தான். ஏன்னா ஒரு ஆர்டிஸ்ட்னு சொல்லும்போது தான் நீங்கள் தமிழ் படம் அப்படின்னு சொல்கிறீங்க, இல்லை தெலுங்கு படம்னு சொல்கிறீங்க.
ஆமா.
ஆனால் ஒரு அனிமல்னு சொல்லும்போது அது வேர்ல்டு வைடு தான்.
ஓகே.
அதில் எந்த மாற்றமும்
அப்ப உங்களோட ஆடியன்ஸ் வந்து வேர்ல்ட் வைட் ஆடியன்ஸ் தான் தவிர தமிழ் ஆடியன்ஸ் கிடையாது.
எஸ், அதுதான். அது அது இல்லை, நம்ம தமிழ் ஆடியன்ஸ் வேணும்.
ம்.
ஆனால் நம்ம இந்த மாதிரி குறி வைக்கும்போது பெரிய வியாபாரம் பெரிய விஷயங்களுக்கு போகணும்னு சொல்லும்போது வேர்ல்டு வைடு ஆடியன்ஸ் நமக்கு மிக மஸ்ட்.
ஓகே.
இன்னைக்கு கேட்டு தமிழ்நாடை நோக்கி இல்லை, அது வேர்ல்டு வைடை நோக்கி இருக்குது.
ம்.
நம்ம தமிழ்நாட்டில் இருந்தும் ஒரு வேர்ல்டு வைடு ஃபிலிம் பண்ணலாம், அது ஃபியூச்சரில் அது நடக்கும். இப்போ பாருங்களேன், பாகுபலி எங்கேயும் இருந்துட்டு தானே ஒரு படம் பண்ணப்பட்டது.
ம்.
ஆமா.
இன்னைக்கு வேர்ல்டு வைடு அது திரும்பி பார்க்க வைக்கிது இல்லை.
ம்.
அது அப்படி தான், ஏதோ ஒரு குக்கிராமத்தில் இருந்து நீங்கள் சினிமா பண்ணலாம். ஆனால் அது வேர்ல்டு வைடை நோக்கின கதையாக தான் ஒரு கவனமாக தான் இருக்கணும்.
கண்டிப்பா.
பான் இந்தியா இல்ல, பான் வேர்ல்டு தான்.
பேன் வேர்ல்டு
<laughs> கண்டிப்பா சார்.
சூப்பர்.
அதே மாதிரி வந்து பாம்பாட்டம் படத்த இந்த ஒரு காரணத்துக்காக மக்கள் கண்டிப்பா போய் பார்க்கலாம் அப்படின்னு நீங்க என்ன ஒரு ரீசன் சொல்வீங்க சார்?
கண்டிப்பாக ஒரு ஃபேண்டசி.
ம்.
ம்.
அப்புறம் நீங்கள் சமீபத்தில் பார்க்காத படம், உங்களுக்கு சமீபத்தில் யாருமே இந்த மாதிரி படம் பார்த்துருக்கவே வாய்ப்பே இல்லை.
ம்.
நீங்கள் படம் பார்த்தாலே அது தெரியும் உங்களுக்கு. ஒரு த்ரில்லர் எல்லாமே சேர்ந்து ஒரு மூணு டைமென்ஷனில் கதை சொல்லப்பட்டிருக்கும். அனிமலோட பாயிண்ட் ஆஃப் வியூலையும் இருக்கும், எல்லா சைடுலையும் இருக்கும். இந்த மாதிரி கதைகள் நீங்கள் பார்த்து ரொம்ப வருடங்கள் ஆயிடுச்சு. அது பழைய விட்லாச்சாரியர் டைமில் தான் நீங்கள் இந்த மாதிரி ஃபிலிமாக பார்த்துருக்கீங்க. திருப்பி அதை ஞாபகப்படுத்தணும்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த படம் நீங்கள் பார்க்கணும்.
கண்டிப்பா. அ
கண்டிப்பாக நீங்கள் படம் போய் பார்த்தீங்கன்னா ரெண்டரை மணி நேரம் உங்களை எந்த இடமும் நான் சோர் பண்ணலை, அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ப்ளே அப்படி அழகாக பண்ணியிருக்கேன். இந்த ஸ்கிரிப்டு டெல்லிங் அவ்வளவு தெளிவாக இருக்கும். எங்கேயுமே ஒரு ஒரு ஆடியன்ஸு கூட சோர்வடைகிறதுக்கான எந்த வாய்ப்பையும் விடாமல் ட்ராவல் பண்ணியிருக்கேன்.
Super sir. அந்த பாம்பாட்டம் படத்தோட ட்ரெய்லர் பார்க்கும்போதே அந்த வாய்ஸ் ஓவர், தமிழ் வாய்ஸ் ஓவரே வந்து ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு சார். அது எதனால அந்த மாதிரி ஒரு வாய்ஸ் ஓவர் குடுத்தீங்க?
அது என்னோட வாய்ஸ் தான்.
அப்படியா?
எங்கேயோ இந்த வாய்ஸ நம்ம கேட்டிருக்கோமே கேட்டிருக்கோமேன்னு வந்ததுலருந்து ஒரு ஃபீல் இருந்தது.
ஆ.
அது என்னன்னா உங்களுக்கு ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஃபீல் இருக்கும்போது அந்த நரேஷனும் ஒரு அந்த லைட் ஃபீல் வேணும் இல்லை.
ம்.
ஆ.
ஏன்னா நீங்கள் விஷுவலும் அந்த வாய்ஸும் ஒட்டலைன்னு சொன்னால் அது வேறுபட்டு நிற்கும் இல்லையா?
ம்.
அதனால தான் அந்த மாதிரி ஹேண்டில் பண்ண.
ஓகே. அந்த காலத்துல நீங்க பார்த்தீங்கன்னா, எப்படி இருந்துச்சுன்னா, அந்த மாதிரி இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
Super sir. நீங்க வந்து படத்த பத்தி பேசும்பொழுதே தெரியுது, எந்த அளவுக்கு இந்த படத்த நீங்க வந்து ரசிச்சு, ரசிச்சு எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
கண்டிப்பாக
ஓவரால் படம் உங்களுக்கு பிடிக்கும். ஆனா படத்துல இந்த ஒரு சீன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா எந்த சீன் சொல்லுவீங்க?
நிறைய இருக்குது. என்னென்னா அந்த ஜோதிடன் சொல்லுவான், இத்தனை மணிக்கு உன்னை அரவம் தீண்டும், நாகம் அதான் பாம்பு தீண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான்.
ம்.
அப்போ அந்த கேரக்டர் கேட்காது, ஏன்னா அவள் ராணி, என்னுடைய வாழை விடையும் உன்னுடைய கணிப்புகள் என்ன பெருசான்னு சொல்லிட்டு அவள் திருப்பி கேட்பான்.
ம்.
கேட்டுட்டு அவள் என்ன செய்வான், அவனை ஜெயிலில் அடைக்க சொல்லுவான், சிறையில் அடைங்க, அவனை அடைச்சிடுவாங்க.
ம்.
அந்த ரெண்டு கரெக்டாக அந்த பன்னெண்டு மணி அந்த டைமுக்கு பேசிகிட்டே இருப்பாங்க பேசிகிட்டே இருப்பாங்க. அந்த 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 நாகம் அந்த அரண்மனைக்குள்ள நுழையும். அது அவ ஊர்ல இருக்க அத்தனை நாகத்தையும் கொன்னு இருப்பான். எல்லா நாகமும் வேட்டையாடப்பட்டிருக்கும், எல்லாத்தையும் தீயால எரிச்சிருப்பாங்க. பெரிய பிரம்மாண்ட நாகத்தை எல்லாம் இது வச்சே அடிப்பாங்க. இது நம்ம
வில்லம்பு.
இல்லை வில்லம்பெல்லாம் இல்லை, அவங்க பீரங்கியை யூஸ் பண்ணி அடிப்பான்.
ம்.
ஆ.
ம்.
அந்த மாதிரி எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு அந்த ஒரு நாகம் தப்பிக்கும்.
ம்.
தப்பிச்சு அது வந்து கரெக்டு டைமுக்கு அந்த அந்த அவன் சொல்லிகிட்டே இருப்பான். அவன் சொல்லுவான் நாளி அந்த டைம் முடிய போகுதுன்னு, ஆனால் அது உள்ளே வரும். அந்த இடம் எல்லாம் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், சுவாரஸ்யமாக இருக்கும்.
சுவாரஸ்யமா இருக்கும்.
சார் அப்படியே வந்துட்டு நம்ம நெறைய பாம்பாட்டம் படம் பத்தி பேசிட்டோம். அப்படியே உங்களுடைய கடந்த கால நினைவுகள வந்து கொஞ்சம் நினைவுபடுத்தலாம் அப்படின்னு இருக்கோம். ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு இந்த ஒரு படம் வந்து நீங்க பண்ணும்பொழுது, எனக்கான சினிமா கனவுகள் இந்த படத்த பார்த்து தோணுச்சு. அதனால தான் இந்த படம் பண்ணேன் அப்படின்ற மாரி இருக்கும் இல்லையா? சோ அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
கண்டிப்பாக. என்னுடைய ஃபஸ்ட்டு படம் தம்பி வெட்டோத்தி சுந்தரம், ஒரு ரியல் ஸ்கிரிப்டு.
ஆ.
ம்.
கரண் சாருடைய கேரியரில் அது ஒரு ஐடென்டி ஃபிலிமாக இருக்கும். அப்புறம் அஞ்சலி அந்த சாங்கு அவங்களுக்கும் ஒரு ஐடென்டி ஃபிலிம். அது ஒரு ரியலை பேஸ் பண்ணி பண்ணின படம்.
ம். ம்.
ஒரு இயக்குனர், நீங்கள் எப்போவுமே உதவி இயக்குனராக நம்ம பல படங்கள் வேலை பார்க்குறோம். கோடம்பாக்கத்தில் ஸ்ட்ரீட்டு ஃபுல்லாகவே சுற்றுறோம்.
ம்.
நமக்கு எல்லா ரணங்கள், எல்லா பிரச்சனைகள், இது எப்படியாவது ஒரு டைரக்டர் ஆக மாட்டோமா அப்படிங்கிறதான் ஃபஸ்ட்டு நமக்கு ஃபீல் ஃபீல் நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு ஆதகமே அதானே.
ஏக்கம்.
எப்படியாவது எப்படியாவது டைரக்டர் கார்டு வாங்கிடணும்டா, எப்படியாவது இயக்குனரா.
ஆ.
அப்போ நம்ம நிறைய மாறுவோம், நம்மளை மாற்றிக்குவோம்.
ஆமா.
இந்த ஸ்ட்ரீட்டுக்கு ஓடுறதுக்கு நம்மளை தகுதிப்படுத்திக்குவோம். அப்போ என்ன வாய்ப்பு கிடைச்சாலும் ஓ அதை நம்ம ட்ராவல் பண்ணுவோம்.
ம்.
அப்படி அப்படி தான் ஃபஸ்ட்டு லைஃப், என்னோட லைஃப் தொடங்கினது. அப்படின்னு எனக்கு ஆரம்ப காலம் ரொம்ப டஃப்பான படங்கள்லேருந்து சின்ன சின்ன படங்கள்லேருந்து இவ்வளவு நாளில் தான் முடிக்கணும், சுருட்டியாவது அதை எடுத்தாகணும், எப்படியாவது எடுக்கணும்.
ம்.
காலமாக நான் ஷூட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி பாத்தில் ஃபிட்ஸ் ஆகிக்குவேன். நமக்கு கிடைச்சிருக்கிறது இதுதான், இதை வச்சு என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம், அதுதான் கண்டினியூவாக படம் பண்ண முடியுது. அடுத்து ஓன் ப்ரொடக்ஷன் தான், சொந்த தயாரிப்பு தான் பண்ணுறேன். அடுத்து இன்னொரு படமும் சொந்த தயாரிப்புக்கு தான் பிளான் பண்ணுறேன். ஒரு மூணு படம் டார்கெட் பண்ணுறேன் இந்த வருஷம்னு சொல்லிட்டு.
சூப்பர்.
ஆமாம், அந்த ஒரு நோக்கி நடக்கிறதுக்கு இந்த படிகள், இந்த சின்ன சின்ன படிகள், சின்ன சின்ன ரணங்கள், நிறைய பிரச்சனைகளையும் பார்த்துருக்கேன், நிறைய விஷயங்களையும் சந்திச்சிருக்கேன். எல்லாத்தையும் சந்தித்து ஒரு பெரிய இடத்தை அடையணும், அந்த இலக்கை விடக்கூடாது. ஒவ்வொரு படத்துலையும் மேக்சிமம் என்ன ட்ரை, நீங்கள் என்னோடய ஃபஸ்ட்டு படத்துலேருந்து செகண்ட் படம் பாருங்களேன், ரொம்ப சேஞ்சு. அடுத்து தேர்டு பாருங்கள், அதுலேருந்து மேலே சேஞ்சு. இப்போ அடுத்து அப்படியே இப்போ இதை பாம்பாட்டம், அது எல்லாத்துலேருந்து சேஞ்சு. இப்போ அடுத்து நான் பண்ண போகிற அடுத்து டாக் ஃபிலிமு, அது இதுலேருந்து டோட்டல் மேலே. நான் எடுத்த எந்த படமும் லாஸ்ங்கிற ஒரு விஷயத்தையும் நான் தொடலை. அது இறை, ஏன்னா அதுக்காக நான் எஃபர்ட் போடுவேன். அதை எப்படி கொண்டு போய் மார்க்கெட்டிங் பண்ணலான்னு யோசிப்பேன். நானே வியாபாரத்துலேயும் கூட நிற்பேன், எல்லா விஷயத்துக்கும் கூட நிற்பேன். எனக்கு தெரியும் இதை எடுத்து கொடுத்தா இது விற்கும் அப்படின்னு தெரியும்.
சூப்பர்.
கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
ஆக்சுவலா டைரக்ஷன் பண்றதே வந்து ஒரு பெரிய டாஸ்க் சார். அதுவும் நீங்க பண்ற மூவிஸ் எல்லாமே வந்து ரொம்பவே வந்து வித்தியாசமான மூவிஸ், யுனிக்கான மூவிஸ்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஸோ டைரக்ஷனுங்கும் போதே அவ்வளோ டஃப்பா இருக்கும் போது இப்போ நீங்க நெக்ஸ்ட் ப்ரொடக்ஷன்லயும் இறங்க போறீங்க, அது இன்னும் சேலஞ்சிங்கா இருக்கும்ல. அதுக்கு வந்து நீங்க ஃபுல்லா தயார்படுத்திக்கிட்டீங்களா?
கண்டிப்பாக ஹண்ட்ரட் கண்டிப்பாக. நான் என்ன நூறு வாட்டி ஒரு தயாரிப்பாளராக தான் யோசிப்பேன். நான் எப்போவுமே அப்படி தான். என்னோடய ஃபஸ்ட்டு ஃபிலிமில் இருந்தால் தான் நான் ஒரு எப்போவுமே நான் ஒரு தயாரிப்பாளர், நான் ஒரு தயாரிப்பாளர், நான் ஒரு தயாரிப்பாளர்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணி தான் வேலை பார்க்குறேன். இல்லைன்னா நீங்கள் சின்ன படத்துலேருந்து இவ்வளவு ஏறி வர முடியாது இல்லைம்மா.
கண்டிப்பா.
ஒரு பெரிய ட்ராவல் பண்ணி சின்ன சின்ன படங்களை பண்ணி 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 இன்றைக்கி நீங்கள் வேர்ல்டு வைடில் எங்கே அடித்தாலும் ஹிந்தியில் என்னோடய படங்கள் இருக்குது, தெலுங்கில் இருக்குது, கன்னடத்தில் இருக்குது, ஆல் லாங்குவேஜஸில் இருக்குது.
ஆ.
இதோ இப்போ பத்து லாங்குவேஜ் பிளான் பண்ணுறேன்.
ம்.
அப்போது உங்களுக்கு நீங்கள் நாளைக்கு சைனீஸில் என் படம் அடிச்சிங்கன்னா இருக்கும், ஒரு டாக் ஃபிலிம்னா இருக்கும்.
<laughs>
அதானே நம்மளுடைய அடுத்த மார்க்கெட்டிங் இலக்கு. அதானே, அதான்.
கண்டிப்பா சார்.
so ரொம்ப அழகா, ரொம்ப எதார்த்தமா, ஆக்சுவலா நாங்களே வந்து அந்த அனிமல் மூவிஸ்லலாம் அப்படியே ஒரு என்ட்ரி குடுத்த மாரியே ஒரு ஃபீல் குடுத்தீங்க.
Super sir.
அவ்ளோ எதார்த்தமா, சூப்பரா நாங்க கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொன்னீங்க. கண்டிப்பா உங்களுக்கும் புடிச்சிருக்கும்னு நாங்க நம்புறோம். உங்களோட அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே வந்து பாம்பாட்டம் படம் மாரி சூப்பர் ஹிட் ஆகணும்னு சொல்லிட்டு Jaya Tv சார்பா வாழ்த்துறோம். Thank you sir.
நன்றி நன்றி.
நன்றி சார்.